தான் வந்து நம்ம ஸ்கூலுக்காக மிக அரும்பாடுபட்டு கொண்டு வந்தார். நான் கேள்விப்பட்டேங்க. நான் நாங்கள் க பெருமைப்படுகிறோம். நமது முன்னாள் தெற்கு மண்டல தலைவர்கிட்ட வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டதில் வெளியே நிறையா பேசி நிறையா பேசணும். இங்கே வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருந்துச்சு எங்களுக்கு. பில்டிங்கே இல்லாமல் இருந்துச்சுங்க. அவரை நாங்கள் போய் ஏற்பாடு பண்ணி பேசி இந்த பில்டிங் கட்டுறதுக்கே அவர் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. இப்போ நமக்கு வந்து நம்ம தெற்கு மண்டல தலைவர் அம்மா அவர்கள் வந்து அந்த பில்டிங் இடித்து கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நம்ம அந்த வார்டு எண்பத்தஞ்சு வார்டு சார்லாம் அவங்க மேடம் எல்லாம் சேர்ந்து இப்போ அங்கே ரெண்டு கிளாஸ் ரூம் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் சீக்கிரம் நடத்திடுவாங்க அவங்க.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற முன்னாள் தெற்கு மண்டல தலைவர் திரு பெருமாள் சாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறப்பான விழா இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பர்கள் சிவா, ஜோதி, மனோரண்ணா போன்றவர்கள் எல்லாம் முன்னின்று இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த பள்ளியிலே ஆரம்ப காலத்திலே நூறு ஆண்டுகளை கடந்து இந்த பள்ளி இன்றைக்கு நூற்றி ஐந்து ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். எத்தனையோ மாணவர்களையும் எத்தனையோ அதிகாரிகளையும் எத்தனையோ அரசியல்வாதிகளை உருவாக்கியிருந்தாலும் கூட அதில் நல்ல மனிதர்கள் உருவாக்கியதன் விளைவுதான் இன்றைக்கு நீங்கள்லாம் வந்து நம்ம பள்ளிக்கு போகணும், மீண்டும் பள்ளியின் விழா நடக்கிறது, நம் நண்பர்களை சந்திப்போம் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கிறீர்கள். வெளியே எங்கெல்லாம் ஊரெல்லாம் சுற்றினாலும் எவ்வளோ நேரம் போனாலும் வீட்டுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லை, அந்த மாதிரி ஒரு நினைவு. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது நான் படித்த பள்ளிக்கு சென்ற உணர்வு எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது.
இங்கு பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியாக இருந்த பொழுது எனது சகோதரர் இங்கே ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இங்கே படித்தார். கதிர்வேலு நம்ம ஜோதி அண்ணாவோட கிளாஸ்மேட்டு. அப்போ எனக்கு இந்த பள்ளி நினைவிருக்கிறது. ஷிஃப்ட்டு முறையில் உயர்நிலைப் பள்ளி நடந்து கொண்டிருந்தது அன்றைக்கு. அதற்கு பிறகு புதிதாக இங்கு இருக்கவர்களெல்லாம் முயற்சி செய்து இந்த பள்ளி பெரிய அளவிலே கட்டப்பட வேண்டும், மாணவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதற்காக இடத்திற்காக போராடி கொண்டு போய் அந்த குளத்துக்குள்ளே, நம்ம மாச்சம்பாளையத்தை ஒட்டி இருக்கிற குளத்துக்குள்ளே அங்கே கட்டினாங்க. அங்கே கட்டாமல் இந்த பள்ளி இங்கேயே கட்டப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த பள்ளியில் வந்து குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் மாணவர்களாவது வருடந்தோறும் படிக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அங்கே ரொம்ப தூரம் போனதுனால எவ்வளோ தூரம் எல்லாம் குளத்தை தாண்டி காட்டுக்குள்ளே கொண்டு விடணுன்ட்டு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹை ஸ்கூல் வந்து ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் டெவலப்மெண்ட் இல்லாமையே போயிடுச்சு. அது அங்கே போன பின்னாடி அதுக்கப்புறம் எலிமெண்ட்ரி ஸ்கூல் இங்கே வந்துருச்சு. அந்த பக்கம் இந்த ஸ்கூல் இந்த பக்கம் வந்துருச்சு. நான் மண்டல தலைவராக பதவியேற்றவுடன் நம்ம தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள், அருமை சகோதரி சாந்தி, அப்புறம் நம்ம இந்த இந்த டீச்சரு, இன்னொரு கண்ணாடி போட்டு டீச்சர் இருப்பாங்க, அவங்க எல்லாருமே வந்தாங்க. சார் ஸ்கூலில் பார்த்தீங்களா, எங்களுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுங்கன்னாங்க. அந்த பக்கம் பில்டிங் மோசமாக இருந்துச்சு, இந்த பக்கம் பில்டிங் மோசமாக இருந்துச்சு. உடனே நானும் நம் நகரமைப்பு குழு தலைவர் செந்தில்குமார் அவர்களும், நான் இந்த ஸ்கூலுக்கு வந்து பெற்றோர் ஆசிரியர்கள் சங்க தலைவராக இருந்தேன். உடனே பண்ணிடலாம் டீச்சர்னு சொல்லி போட்டு நேராக போய் கமிஷனரை பார்த்து மேயரை பார்த்து, எங்களுக்கு ரெண்டு ஸ்கூல் வருது, தக்காளி மார்க்கெட்டில் ஒரு ஸ்கூல் இருக்குது, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, ரெண்டுக்குமே பில்டிங் வேணும்னு ஒன்று தான் தரேன்னாங்க. இல்லை எங்களுக்கு ரெண்டு வேணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஸ்கூலும் செந்திலுக்காக ஒரு ஸ்கூலும் வாங்கி கட்டப்பட்டது தான் இந்த குறிச்சி பள்ளிக்கூடம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கட்டியாச்சு. இந்த பில்டிங் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த தலைமை ஆசிரியர்களும் இந்த ஆசிரியர்களும் உண்மையிலேயே பாராட்டணும். மாணவர்கள் மேல் அவ்வளவு அக்கறை. உடனே எல்என்டி தொண்டு நிறுவனத்தை தொடர்பு கொண்டாங்க, போனாங்க, பேசினாங்க, பண்டு வாங்கிட்டு வந்து அவங்களே கட்ட வச்சு இந்த பில்டிங்கை கட்ட வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரிடம் கல்வி பயில்வதற்காக தான், கல்வி பயிற்காக நம்ம இப்போ குழந்தைகளை பெற்றுக்கலான்னு நமக்கு தோணுது. கால மாற்றத்தால் நம்மெல்லாம் நம்ம குழந்தைகளெல்லாம் நம்மெல்லாம் வந்து ஆரம்பத்திலே இருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் தான் எல்லாம் படித்து வந்தோம். கால மாற்றத்தால் எல்லாம் போய் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம், இந்த மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ் ஸ்கூலு, அங்கேருந்து ஃபீஸ் கட்டியெல்லாம் நம்ம படிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இன்றைக்கு உண்மையான கல்வி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளியில், இந்த தொடக்க பள்ளிகளில் தான் இன்றைக்கு உண்மையான கல்வி இருக்குது. ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உழைப்பு. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயும் அந்த ஸ்கூல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து அவ்வளவான வேலைகள் எல்லாம் இல்லை, போனால் சொல்லி கொடுத்தா போயிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை. இதுக்கு ஒரு இந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்டை விட அதிகமான வேலை டீச்சர்களுக்கு தான். அந்த மாதிரியான கல்வி திட்டத்தில் பெரிய மாற்றம் வந்து விட்டது. அதனால தான் இன்றைக்கி நம்ம மாணவர்கள் எல்லாம் இப்போ தமிழ் மீடியத்தில் படித்தாலும் கூட டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா தானாகவே சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, இப்போ பிஇலாம் தானாகவே இப்போ அவங்களே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போய் இன்றைக்கெல்லாம் எல்லாம் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த அடிப்படை கல்வியை கற்றுக் கொடுத்த இந்த பள்ளி தான் இதற்கு காரணம், இந்த ஆசிரியர்கள் தான் காரணம்.